ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியானாக்கும் எஃப்ஜேக்கும் அன்றைக்கி ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கும். அதை பற்றி விஜய் சார் வந்து டிஸ்கஷன் வைக்கிறாரு. ஸோ வியானா வந்து சொல்கிறாங்க, சார் இவர் வந்து அடுத்தவங்க பண்ண வேலை, இவரோட ஐடியாவுக்கு அடுத்தவங்க கிரெடிட் கொடுக்கலன்னு சொல்கிறாருல்ல சார், அதாவது எஃப்ஜேயை பற்றி சொல்கிறாங்க. எஃப்ஜேக்கு வந்து அமித் கிரெடிட் கொடுக்கலன்னு சொல்கிறாருல்ல சார், பட் இவர் தான் சார் கிரெடிட்டுக்காக எல்லா வேலையுமே பார்க்குறாரு அப்படின்னு வந்து வியானா சொல்கிறாங்க. அதில் என்ன ஆச்சரியம்னா அவ்வளோ அழகாக தமிழ் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது, சூப்பராக வருது. எல்லாரும் பயங்கர கிளாப்ஸ் பண்ண செம்மையான கிளாப்ஸ் வியானாக்கு. உடனே வந்துட்டு வியானா சொல்கிறாங்க, அவங்களுக்கு கிளாப்ஸ் வந்தோடனே இன்னும் பூஸ்டப் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அன்றைக்கி வந்து தண்ணி கொண்டு வரும்போது நான் கிளாஸை தண்ணி கேட்டாங்க, நான் கொண்டு போய் வச்சுட்டேன் சார். வச்ச தண்ணி கேட்டால் தண்ணி தானே சார் கொடுப்போம், அதை கொண்டு வந்து திருப்பி கொண்டு வந்து வந்து கொட்டினாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு எஃப்ஜே சொல்கிறாரு, சார் நான் அது வந்து ஒரு கேரக்டர் மாதிரி ப்ளே பண்ணியிருந்தேன், அதாவது நான் வந்து பிரியங்காவோட ஃபேனாக ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணியிருந்தேன். ஸோ பிரியங்காக்கு எதுனாலும் நான் தான் கொடுப்பேங்கிற மாதிரி நான் வச்சுருந்தேன், அதை தாண்டி வியானா கொண்டு போய் கொடுத்ததான் எனக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்கிறாரு. அந்த டைம் கேப்டன் திவ்யா வந்து சொல்கிறாங்க, நான் ஒன்று சொல்லணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு ஒரு கருத்து சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிச்சன் டீம்லேருந்து தான் தண்ணியை கொடுக்கணும், அதை வெசல் வாஷிங் டீம் தான் வந்து நல்லா அந்த கப்பை கழுவணும். ஏன்னா நான் வந்து கேப்டனாக இருக்கும்போது, நான் வந்து இந்த ஹோட்டலோட மேனேஜராக இருக்கும்போது அவங்க என்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வச்சுருந்தாங்க, சரியான அந்த கப்ஸ் எல்லாம் சரியாக வாஷ் பண்ணல, ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வெசல் வாஷிங் டீம் தான் அதை வந்து கப்பை கழுவணும், அந்த தண்ணியை கொண்டு போய் கொடுக்கறது ரூம் சர்வீஸ். ஸோ ஒரு ஒரு டீம் ஒரு ஒரு வேலை பண்ணுவாங்க, அவங்கவுங்க தான் அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்கிறாங்க. அவங்க நிறைய பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதை எடிட் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒரு கண்டினியூட்டியில் திவ்யா சொன்னதுக்கு. உடனே விஜய் சார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் எந்த டீம் அப்படின்னு எஃப்ஜே கிட்ட கேட்குறாரு. அவர் வந்து நான் டாய்லெட் கிளீனிங்னு சொன்னோடனே, அப்போ என்ன இது நீங்கள் பாட்டு கொண்டு கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறாரு, இந்த பிரியங்காவோட ஸ்டாக்கராக நீங்கள் ஒரு ரோல் எடுத்திருக்கீங்க, அது வந்து உங்களுக்கு பிக் பாஸ் கொடுத்த ரோலா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இல்லை சார் அது நானாக டிசைட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்கிறாரு. உடனே அப்படிலாம் நீங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி விஜய் சார் சொல்கிறாரு. ஆக்சுவலாக இந்த இடத்துல நான் ஒரு பாயிண்ட் சொல்லணும். நம்ம லாஸ்ட் சீசன் 8 எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாஸ்க்லேயும் ஒரு ஒருத்தர் அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர், எக்ஸ்ட்ரா கேரக்டர் எடுத்து வச்சுருப்பாங்க. நீங்கள் சீசன் 7ல் கூட ஒரு ஸ்கூல் டாஸ்க் மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ மாயா வந்து நான் மஞ்சுளா டீச்சர் அப்படிம்பாங்க, வேறு ஏதோ ஒரு கேரக்டர் வந்து நான் ஃபாரின்லேருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஒருத்தவங்க வந்து இந்தியாவிலேயே படித்து வளர்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து க்ரியேட்டிவாக ஒரு ஒரு இதுலேயும் ஒரு ஒருத்தவங்க யோசிக்க தான் செய்வாங்க. அந்த மாதிரி தான் எஃப்ஜே பண்ணியிருக்காரு. பட் அந்த தண்ணியை திருப்பி கொண்டு வந்து அவர் கொண்டு வந்து கொட்டுனது தப்பு. அதுக்கு நல்லா கொடுக்குறாரு. திவ்யாவுக்கு பயங்கர, வியானாக்கு பயங்கர ஹாப்பி. உடனே வந்துட்டு கடைசியில் விஜய் சார் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ரெண்டு பேருமே அதை தான் பண்ணியிருக்கீங்க, அதே வேலையை தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாரு. ஆக்சுவலாக வியானா அடுத்தவங்களோட கிரெடிட்டை எடுக்கிறத வந்து கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணியிருந்துருக்கணும். ஏன் அதை அட்ரஸ் பண்ணலன்னு தெரில. அதே மாதிரி சபரிக்கும் காமருதீனுக்கும் ஃபுட்டு கொடுக்காததையும் அவங்க அட்ரஸ் பண்ணியிருந்துருக்கணும். பட் ஆஸ் யூஷுவல் அது ஒரு ஒயிட் வாஷ் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ இதே மாதிரி அப்டேட் செஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.